வந்தே மாதரம். கார்த்தி சிதம்பரம் சிவகங்கையில் நிற்கிறாரு. அவர் தோற்றே தீர வேண்டும், தோற்கடித்தே தீர வேண்டும். அது அடி சரியான அடியா இருக்கணும். திமிருன்னா அவ்வளவு இவ்வளவு திமிரு கிடையாது அந்த ஆளுக்கு, அவ்வளவு திமிரு. என்னமோ இவர் உழைச்சி சம்பாதிச்சா மாதிரியா ஆஹ் இவர் ரொம்ப அப்படின்ட்டு பயங்கர திமிரு. அவர் ஒரு சின்ன நிகழ்ச்சியை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் இருக்கும். எங்க வீட்டுக்கு திடீர்னு ஒரு பெரியவர் வந்தாரு. வந்து வந்து என்னை பார்த்தாரு. பார்த்துட்டு சும்மா அழுகுறாரு அப்படியே திடீர்னு. ஆஹ் என்னங்கய்யா, என்ன சமாச்சாரம், யாரு நீங்க, என்ன விசேஷம்னு. இல்லை, நான் வந்து பழைய காங்கிரஸ்காரன், அப்புறமா சிதம்பரத்துக்கிட்ட கொஞ்சம் நெருக்கமாக இருந்தேன். இன்னைக்கு நான் அவர் சிதம்பரத்தை பார்க்க போயிருந்தேன். அவரை அவர் நுங்கம்பாக்கம் வீட்டில் அவரை பார்க்க போயிருந்தேன். அவர் இல்லை, ஒரு பையனை பார்த்துட்டு போங்க அப்படின்னாங்க. வயசு இருக்கும் அப்போயே அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு இருக்கும் அந்த பெரியவருக்கு. அது சரின்னு அந்த ரூமுக்குள்ளே கொஞ்ச நேரம் காக்க வச்சு அந்த ரூமுக்குள்ளே அனுப்பிச்சிருக்காங்க. ரூமுக்குள்ளே போனால் இவன் சேர்ல உட்காந்துக்கிட்டு டேபிள் மேலே ரெண்டு காலை தூக்கி போட்டுக்கிட்டு, என்ன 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 விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு என்னமோ ஒரு ஒரு ரூமுக்குள்ள தேடி பிச்சை கேட்க போற மாதிரி. அந்த ஆள் அப்படியே இடிஞ்சு போய் வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்து அப்படியே நின்று நின்று யோசனை பண்ணிட்டு திடீர்னு தன்மான தலைவன், உண்மையிலே எங்க அப்பா யார் தலை யாருக்கு யாரையுமே விழுந்தது கிடையாது. அவரை போய் அவர் வீட்டுக்கு போவேன்னு சொல்லி எங்க வீட்டுக்கு வந்து எங்கிட்ட வந்து இதை சொல்லி அழுதுட்டு போனாரு. அழுதுட்டு போனார், நெஞ்சே வெடிச்சு போச்சுங்க எனக்கு. ஒரு பெரிய மனுஷனை இப்படி அவர் ரூம்குள்ள வச்சு அவமானப்படுத்துறது, இது ஒரு காரணம். அவன் தோத்தே தீரணும். ரெண்டாவது, இந்த துறைக்கு தான் இந்த சட்டத்தை மாத்தினாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ஏழு சி இன்கம் டாக்ஸ் ஸ்ரீவாஸ்தவா வந்து புகார் கொடுத்தாரு பாத்தீங்களா. நிறைய நூத்தி நாற்பத்தி ஏழு பக்கத்துக்கு இவரு பெரிய தொழிலெல்லாம் வச்சிருக்காரு, அங்கங்க பெரிய சாம்ராஜ்யம் நடத்தினாரு கொடுத்த அந்த புகார்ல இருந்து இவரை காப்பாத்துறதுக்காகத்தான் அவரையும் இன்னும் நிறைய பேரை, ஏன்னா சோனியா போய், ராகுல் போய், எல்லா நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல போய் எல்லா பேரும் போய் சொல்லிட்டு எல்லாரையும் காப்பாத்துறதுக்காக அந்த சட்டத்தை திருத்தினாங்க. இது ரெண்டாவது காரணம். ஒரு கார்த்திக் சிதம்பரத்தை காப்பாத்துறதுக்காக தேர்தல் ஆணையம் என்னன்னே தெரியல, மொட்டை தாத்தன் குட்டையில விழுந்த கதையா இருக்கு. எப்படி மாத்தினாங்க இந்த சட்டத்தை மாத்துறதுக்கு? அவங்களுக்கு யார் ரைட் கொடுத்தது, யார் ஓகே சொன்னது, எப்படி மாத்தினாங்க, ஒண்ணும் தெரியாது. இது வரைக்கும் ஒண்ணும் தெரியாது. யாராவது பெரிய அறிவாளிங்க ஆஹ் உண்மையிலே ஜனநாயக போராளிகள் இருந்தாங்கன்னா அது என்னன்னு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டு கேட்கலாம். அது ஒண்ணு. இது ஒரு காரணம். ஒண்ணு, மரியாதை தெரியாத ஒரு ஆளு. ரெண்டாவது இந்த காரணம், சட்டத்தை திருத்தின காரணம். மூணாவது, என்ன என்ன ட்விட்டர்ல என்ன வந்து மென்டல் அசைலத்துல வாழ்க்கை எப்படி நேர்மையா பாக்குறதுக்கு பைத்தியக்கார மாதிரி பிச்சைக்கார மாதிரி தெரிஞ்சா ஒண்ணு அசைலம் கணக்கு வந்துருமா, கொள்ளடிச்சு கும்மாளம் போடுறவன் பெரிய அறிவாளி, எங்களை மாதிரி நேர்மையா வாழ்றவன் அவன் என்னை பார்த்தா மென்டல் அசைலத்துல வாழ்க்கை எப்படி இருக்குன்னு ட்விட்டர்ல கேட்டான். மூணாவது. நாலாவது, இந்த ஜட்ஜிங்க ரெண்டு ஜட்ஜிங்க கைது செய்யக்கூடாது, கைது செய்யக்கூடாது, கைது செய்யக்கூடாது, கைது செய்யக்கூடாது அப்படின்னு அடுத்த மாசம் ரெண்டாம் தேதி, அடுத்த மாசம் பதிமூணாம் தேதி அப்படியே தள்ளி தள்ளி வந்தாங்க பாத்தீங்களா. இவ்வளவு ஒரு மோசமான ஒரு பயங்கர பயங்கர கொள்ளக்காரங்க அப்பனு மௌனம். இவங்களை ஜெயிக்க வச்சீங்கன்னா சிவகங்கை உலகமே மன்னிக்காது. இந்த திமிர் பிடிச்ச கூட்டத்தை, கொள்ள கூட்டத்தை சட்டம் தண்டிக்கவில்லை.
வேற யாரும் நிறைய விஷயங்கள் ரகசியங்கள் அவர் வச்சிருக்காரு. பாஜக ரகசியங்கள், சோனியா ரகசியங்கள், பூரா பேர் ரகசியங்கள் வச்சிருக்காரு அவரு. என்ன பிரணாப் முகர்ஜி அறையவே ஒட்டு கேட்டவர் நம்ம ப சிதம்பரம் உள்துறை அமைச்சரா இருந்தவர். இதெல்லாம் சரித்திரம் நடந்திருக்கு. அதனால சிவகங்கை மக்கள் திமுக கார கூட்டணியில் அவர் ஜெயிச்சு எம்பி ஆகிடலாம் நினைச்சாரு, அவ்வளவுதான். இந்த இந்தியாவை எவனாலையும் காப்பாற்ற முடியாது. அதனால மரண அடி அவருக்கு டெபாசிட் போகணும். நாலு காரணங்கள் சொல்லியிருக்கேன். ஒண்ணு, ஒரு பெரிய மனுஷனை மதிக்காம அவன் பிச்சைக்காரனாவே இருக்கட்டும் டேபிள் மேல காலை போட்டுக்கிட்டு அவனை. ரெண்டாவது சட்டத்தை திருத்தினது. மூணாவது என்ன மென்டல் அசைலத்துல வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டது. நாலாவது இந்த நீதிமன்றங்களுக்கு அவனுக்கு கைது பண்ணக்கூடாது, கைது பண்ணக்கூடாது, கைது பண்ண சொல்றான் பாத்தீங்களா சிதம்பரத்தையும். அந்த நாலு காரணங்களுக்காக இவருக்கு டெபாசிட் போன. இதை தயவு செய்து நிறைய பேர் எங்கெங்க முடியுமோ பரப்புங்க. கொஞ்சமாவது ஊழலை ஒழிக்கணும்னு அக்கறை இருங்க. கொஞ்சமாவது இந்த திமிரு, அந்த பவர் இருக்கிற திமிர் இருக்கு பாத்தீங்களா, அந்த திமிரை அடக்கி ஒடுக்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து, எனக்கு பர்சனலாம் ஒண்ணு இருந்தாலும் மேல கோபம் கிடையாது எனக்கு. ஆனாலும் இந்த திமிர் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து அவன் அந்த நாட்டுக்கு ஆபத்து. ஏழைகள் வலியே தெரியாது அவங்களுக்கெல்லாம். அந்த திமிரு ஒரு லெவலுக்கு மேல போயிட்டாங்கன்னா ஏழைகளோட வலி தெரியாது, அவங்களோட கஷ்டம் தெரியாது. இவரெல்லாம் எம்பி ஆகி போய் நாட்டை ஒண்ணும் கிழிக்க வேண்டாம். அதனால தயவு செய்து தயவு செய்து மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன், பாரத தாயின் தாழ் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன், கார்த்திக் சிதம்பரத்துக்கு டெபாசிட் போகணும், டெபாசிட். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.